முந்தும் சிவகார்த்திகேயன் மார்க்கெட்டை இழந்து தடுமாறும் vikram surya இருவருக்கும் அமைந்த கடைசி ஹிட் படம் இதுதானா? vikram மற்றும் surya இருவருமே அடுத்தடுத்து தோல்வியை சந்தித்து தடுமாறினாலும் அடுத்த ஹிட் கொடுப்பாங்களா என்பதுதான் தெரியல. vikram மற்றும் சூர்யாவுக்கு சினிமா ஒன்னும் புதுசில்ல. விக்ரமுடைய அப்பா வினோத்ராஜ் சினிமாவுல பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. அதே போல சூர்யாவுடைய அப்பா சிவகுமாரும் ஏராளமான படங்கள்ல நடிச்சிருக்காரு. இதுல அவர் பார்க்காத வெற்றியும் இருந்திருக்காது, தோல்வியும் இருந்திருக்காது. அப்படிப்பட்ட ஒரு பின்னணியில இருந்து வந்து இப்போ சினிமாவுல போராடிக்கிட்டு இருக்காரு நடிகர் surya. எல்லாத்துலயும் வெற்றியும் தோல்வியும் இருக்கும். ஆனா surya விஷயத்துல வெற்றியை விட தோல்விதான் ரொம்பவே இருந்திருக்கு. ஆரம்பத்துல வெற்றி கொடுத்துட்டு வந்தாலும் அதன் பிறகு வர வர தோல்வி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. கடைசியா சிங்கம் டூ மட்டுமே சூர்யாவுக்கு வெற்றியை கொடுத்துச்சு. அதன் பிறகு எத்தனையோ படங்கள்ல நடிச்சிருந்தாலும் பெருசா ஒன்னும் சக்சஸ் கொடுக்கல. எப்படி எம்ஜிஆர் சிவாஜிக்கு பிறகு ரஜினி கமல் வந்தார்களோ அது போல ரஜினி கமலுக்கு பிறகு vikram surya வருவாங்கன்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா இப்போ அவங்க ரெண்டு பேருமே சினிமாவுல நிலையா நிக்கிறதுக்கே போராடிக்கிட்டு இருக்காங்க. படத்துக்கு படம் உடல் எடைய கூட்டி குறைச்சு நடிக்கிறதுல ரெண்டு பேருமே கில்லாடியா இருந்தாலும் இந்த கதை ரசிகர்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா, ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா என்று கொஞ்ச நேரம் யோசிச்சு நடிச்சிருந்தா ஹிட் கொடுத்திருக்கலாம். சூர்யாவுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்த எதற்கும் துணிந்தவன் பெருசா ஓடல. அதற்கு பிறகு அவர் ரொம்பவே நம்பினது கங்குவா படத்தை தான். படத்துல surya நடிப்பு நல்லா இருந்தாலும் படத்துல நிறைய குளறுபடிகள் இருந்துச்சு. இதுல முக்கியமா ஃபர்ஸ்ட் பார்ட்டும் மியூசிக்கும் தான். இது ரெண்டுமே தப்பு பண்ணிட்டாங்க. முதல் இருபது நிமிஷத்திலேயே ரொம்ப சத்தமா இருக்குன்னு எல்லாரும் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல ரிவ்யூ வேற. முதல் ஷோ பார்த்துட்டு வந்த எல்லாருமே படத்தை பத்தி நெகட்டிவ் விமர்சனம் சொல்லிட்டாங்க. இப்படி பல பஞ்சாயத்துக்கு பிறகு முதல் பதினெட்டு நிமிஷத்தை குறைச்சு சவுண்ட் ட்ராக்கையும் பட்டி டிங்கரிங் செஞ்சு இன்னொருக்கா ரிலீஸ் பண்ணிருக்கிறதா சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் நெகட்டிவ் போனது போனது தானே. பட ப்ரமோஷன்லயும் surya கொஞ்சம் பில்டப் ரொம்பவே கொடுத்துட்டாரு. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு படத்தை பார்த்தா கழுவிதான் ஊத்தணும்னு தோணுது. இதுக்கு பேசாம இருந்திருக்கலானே தோணும். surya vikram மட்டும் இல்ல, சினிமாவுல அஜித்தும் சரி விஜயும் சரி எல்லாருமே தோல்வி வெற்றிய கொடுத்திருக்காங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருமே உடனே மீட்டு வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்ட கொடுத்துறாங்க. அப்படி ஒரு ட்ரிக்க ரெண்டு பேருமே செய்யணும். இப்போ எப்படி சிவகார்த்திகேயன் பண்ணிருக்காருல்ல, அவங்க ரெண்டு பேரையும் தாண்டி உள்ள வரது சிவகார்த்திகேயன் தான். அதற்கு அமரன் படம் தான் காரணம். விக்ரமுக்கு ஐ கொடுத்த ஹிட்ட கூட தங்கலான் கொடுக்கல. நடிப்புல டாப் டக்கரா இருந்தாலும் படத்தோடைய கதை இன்னும் கொஞ்சம் அழுத்தமா கொடுத்திருக்கலாம். கலெக்ஷன் கொடுக்கறது வேற, கதையில ஹிட் அடிக்கிறது வேற. இதுக்கு உதாரணமா சொல்லணும்னா வாழ, ரப்பர் பந்து போன்ற படங்களை சொல்லலாம். ரொம்பவே சிம்பிளான படங்கள் தான். ஆனா ரசிகர்கள் எப்படி கொண்டாடினாங்க அது போலதான் இப்போ விஜய் வேறு சினிமாவை விட்டு போக போறேன்னு சொல்லிட்டாரு. இந்த இடத்தை சரி கட்ட புராண கதையை கொடுத்தாதான் இன்னொரு ஹீரோவால அந்த இடத்துக்கு வர முடியும். அடுத்து விஜய் அல்ல, கலெக்ஷன்ல அவருடைய இடத்தை ஃபுல் பண்ண நல்ல படம் கொடுத்தாதான் ரசிகர்கள் கொண்டாடுவாங்க. கல்லாவும் ரொம்ப vikram surya ரெண்டு பேருக்குமே கையில படங்கள் இருக்கு. அதுல கவனமா இருந்து நடிச்சு ஹிட் கொடுப்பாங்களான்னு வெயிட் பண்ணி பாப்போம்.